லீவில் யோகா கிளாஸ் போ, மியூசிக் கிளாஸ் போ, கீபோர்ட் கிளாஸ் போ, டான்ஸ் கிளாஸ் போ, இது போ, அது போ சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு புரியல சார், நானும் மனுஷன் தானே.
அவனும் மனுஷன் தாங்க. காலையில எழுந்திரிச்சு இந்த கிளாஸுக்கு போ, அந்த கிளாஸுக்கு போ, யோகா கிளாஸுக்கு போ, பாட்டு கிளாஸுக்கு போ. சரி, இந்த கேள்வி விடு. இந்த நாலு கிளாஸ்ல எந்த கிளாஸ் உனக்கு பிடிச்சிருக்கு, எது உனக்கு பிடிக்கல?
எந்த கிளாஸும் பிடிக்கும் சார்.
நாலுமே பிடிக்கல தெரியும், அதனாலதான் உன்னை கேட்டேன்.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அங்கே போகணும் சார், என்ன எதுக்கு சார் போக சொல்கிறாங்க?
ஐயையோ ஐயையோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க போக வேண்டியதானே.
சார் ஆக்சுவலி சம்மர் ஹாலிடேஸில் ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக தான் அனுப்புகிறேன்.
பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கா?
அதுக்கே நான் ஆமாம் சார்.
உங்களுக்கு பிரெயின் இல்லைன்ட்டான். அவளை எவ்வளோ பிரில்லியண்டா பேசுறான்
இல்லை சார், கரெக்ட். ஆக்சுவலி அவன் என்னை என்னென்னலாம் பண்ணுவான்னு தெரியுமா சார்? அவன் சார் அவன் இப்படி இருந்தால் தான் சார் டிசிப்ளினாக இருப்பான். லீவ் டேஸில் ஏன் ப்ரஷ் பண்ணணும்னு கேட்குறான் சார்.
சொல்லு. வேற என்ன கம்ப்ளைண்ட்? இன்னைக்கு எல்லாத்தையும் தீர்த்துருவான்.
சா.